ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. பஞ்சபத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்திரம் என்றால் இலை அப்படின்னு பேருங்க. பஞ்ச என்றால் ஐந்து அப்படின்னு அர்த்தம். ஐந்து இலைகளின் சேர்க்கை தான் பஞ்ச பத்திரம். துளசி பெருமாளை குறிக்குங்க. vilvam என்பது சிவனை குறிக்கும். arukampul என்பது விநாயகருக்கு பிடித்தமானது. vembu என்பது அம்மனை குறிக்குங்க. vanni, thulasi, vilvam, arukampul, vembu இந்த ஐந்து இலைகளும் தான் பஞ்சபத்திரம். இந்த இலைகளின் அனுகிரகம் இல்லாமல் தெய்வங்களிடம் போய் நாம் பெரிதாக வரங்களை வாங்கிட முடியாதுங்க. நீங்க ஒரு இலையை உள்ளங்கையில் வைத்து எனக்கு நன்றாக வருமானம் வர வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக ஒரு முறை ஜெபித்தால் அது ஆயிரத்தி எட்டு முறை அதிகரிக்குங்க. பொதுவா vilvam என்பது மகாலட்சுமியின் உள்ளங்கையில் இருந்து வந்தது. அம்பாளின் வேலின் ரூபத்தில் vilvam உள்ளதுங்க. வன்னிமர விநாயகரிடம் நீங்கள் ஏதாவது சொல்லிவிட்டு வந்தால் நீங்க மறுபடியும் திரும்பி வரும் வரை அவர் அதை சொல்லிக்கொண்டே இருப்பாருங்க. அதனால எந்த வேண்டுதலாக இருந்தாலும் வன்னிமர விநாயகரை வணங்கினால் நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்குங்க. பொதுவா வில்வ இலைகள் ஆன்மீக அதிர்வலைகளை உள்வாங்கும் தன்மை கொண்டவை. இவற்றை பூஜைக்கு பயன்படுத்திய பிறகு வீட்டிலேயும் நாம் பயன்படுத்தும் பணப்பைகளிலும் வைக்கும் போது தெய்வீக தன்மை அங்கும் நிறைந்து இருக்குங்க. vilvam காய்ந்த நிலையில் இருந்தாலும் அதனை அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். இதனால சகல பாவங்களும் விலகும். ஒரு முறை அர்ச்சனைக்கு பயன்படுத்திய வில்வத்தை மறுநாள் தண்ணீரில் சுத்தம் செய்து மீண்டும் அர்ச்சனைக்கு பயன்படுத்தினாலும் தோஷம் கிடையாதுங்க. வில்வத்தை பறித்து ஐந்து நாட்கள் வரை பூஜைக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனையும், கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளில் நீராடிய பலனையும், நூத்தி எட்டு சிவன் கோவில்களை வலம் வந்து தரிசித்த பலனையும் தரக்கூடியதுங்க. துளசி செடி அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்தும். துளசி செடியை வழிபடுவதன் மூலம் மன அமைதி கிடைக்குங்க. துளசி செடி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் செல்வமும் வளமும் அதிகரிக்கும். வாழ்நாளில் அந்திம காலத்தில் துளசி தீர்த்தம் உட்கொள்பவர்கள் மகாவிஷ்ணுவுடன் ஐக்கியமாகி விடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகங்க. ராமாயணத்தில் கூட ராமர் ராவணனை அழிப்பதற்கு முன்பாக vanni மரத்தை வணங்கிய பிறகுதான் சென்றார் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. மேலும் பஞ்சபாண்டவர்கள் தங்களுடைய உடைமைகளையும் ஆயுதங்களையும் vanni மரத்தடியில் தான் வச்சிருந்தாங்க என்று மகாபாரதமும் சொல்லுதுங்க. முருகப்பெருமான் வள்ளியை மணப்பதற்காக vanni மர வடிவில் தான் வந்தார் என்று கந்த புராணம் சொல்லுதுங்க. பிள்ளையாருக்கு உகந்த இந்த அருகம்புல்லை தினமும் தொட்டு வணங்குபவர்களுக்கு தோல்வி என்பதை நெருங்குவது கிடையாதுங்க. அதனால இனிமே நீங்க எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நான் சொல்லிய இந்த பஞ்ச பத்திர இலைகளை கொண்டு நீங்க வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.